ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சப்பாத்திக்கு நான் வந்து உருளைக்கிழங்கு புட்டு மாதிரி நான் பண்ண போகிறேன். ஸோ நான் ஏற்கனவே நான் உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு, எனக்கு கொஞ்சம் மசியாமல் இருந்துச்சு, அதனால் நான் வந்து மிக்சியில் நல்லா அடித்து இந்த மாதிரி நல்லா குழ குழன்னு வச்சுருக்கேன். ஸோ இது கூட மஞ்சத்தூள், உப்பு போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ அடுத்து வந்து இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கு. நான் வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதில் நான் வந்து கடுகு போட போகிறேன். கடுகும் கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பும் போட்டு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அடுத்து வந்து இது நல்லா பொரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இது நல்லா பொரிய ஆரம்பித்தோடனே பொன்னிறமாக வந்துட்ட பிறகு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஸோ இந்த பெருங்காயத்தூள் போட்ட உடனே நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ உருளைக்கிழங்கு பிடிக்கும்னுவாங்களே, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இது வந்து நல்லா பொன்னிறமாக வருது, கடுகு நல்லா பொரியுது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் வதக்கி பாருங்கள், தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்துருச்சு உளுத்தம் பருப்பு. ஸோ அடுத்து வந்து நம்ம அரிஞ்சு வச்சுருக்கேன் இங்கே வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறமா பூண்டு, கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா இதை பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. ஸோ நான் கொஞ்சம் கூடுதலாக நான் வெங்காயம் போட்டிருக்கேன். என்ன காரணம்னா, இந்த உருளைக்கிழங்கு புட்டுக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஒரு வெங்காயம் கொஞ்சம் நல்லா போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ நல்லா போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட கடலைப்பருப்பு இருந்தாலும் அதையும் போட்டுக்கோங்க. ஸோ நான் கடலைப்பருப்பு அதிகமாக நான் போடல, எனக்கு கொஞ்சம் பல்லு வலினால. ஸோ நான் இது வரைக்கும் போட்டு இதை நல்லா வதக்கி வதக்கி நான் விடுறேன். ஸோ இது நல்லா வதங்கட்டும். உப்பு நான் லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது நல்லா வதங்கிடுச்சு. நான் ஏற்கனவே நான் மாவெல்லாம் ரெடியாக வச்சுட்டேன். இப்போ 2 சப்பாத்தியை போட்டு ரெடி பண்ணிட்டா இந்த புட்டு வந்து ரெடி ஆகிடும். ஸோ 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். காரம் அதிகமாக வேண்டாம் எனக்கு. ஸோ நான் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்தாங்கன்னா கூட அவ்வளோ அவசியம் இல்லை. ஒரு ஆஃப் ஆஃப் the onion வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தாலே it is more than enough for our இந்த புட்டுக்கு ரெடி ஆகிடும். ஸோ இப்போ அடுத்து வந்து நம்ம ஏற்கனவே இங்கே வச்சுருக்கோம் இல்லையா, இதை தூக்கி நம்ம அதில் விட்டுடுங்க. ஸோ அதில் விட்டு நல்லா இதை கலரி விடுங்க. ஸோ கலரி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அது நல்லா டேஸ்ட்டாக வந்துடும். ஸோ நான் இதை வந்து தண்ணி ஊற்றி தான் நான் அரைச்சிருக்கேன். ஸோ நான் தண்ணியெல்லாம் எதுவும் எக்ஸ்ட்ரா விடாதீங்க. இதையே நீங்கள் ரெடி பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. ஸோ ஒரு 3 to 4 minutes வதக்கினாலே இது போதும். ஸோ அதை நீங்கள் அப்படியே வதக்கி அதை நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஸோ இதை வந்து மிக்சியில் வந்து நான் எடுத்து போட்டுகிட்டே இருக்கேன். ஸோ இதை வந்து இப்போ அப்படியே ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை இப்போ நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா திருப்பி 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 விட்டுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்மளுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் வரும் உண்மையிலேயே. ஸோ இப்போ நீங்கள் பாருங்கள், இதை நான் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கேன். ஸோ நல்லா இதை நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் நல்லா நம்மளுக்கு டேஸ்ட்டு, இந்த காரம் இது எல்லாமே நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா அழகாக சூப்பராக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இது வந்து இப்போ இங்கே ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ இது இங்கே ரெடி ஆகிடுச்சுன்னா இது ஃபுல்லாத்தையும் மிக்சியில் இருக்கிறத எல்லாத்தையுமே இதை போட்டுகிட்டே இருங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு இன்னும் ஒரு 3 மினிட்ஸில் இல்லை ஒரு 2 மினிட்ஸில் இதை நம்ம இறக்கிட்டோன்னா நம்மளுக்கு உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடும். ஸோ இது வந்து 1 மணி நேரம் வேலை தான், கிட்டேயே இருந்து முடிச்சிட்டோன்னா சீக்கிரமாக நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஸோ நம்மளுடைய உருளைக்கிழங்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. மஞ்சள் தூள் சில பேர் அதிகமாக போடுவாங்க, நான் அதிகமாக தான் போட்டிருக்கேன். ஸோ நம்மளுக்கு அதுவே நம்மளுக்கு போதும், நிறைய தேவை கிடையாது. ஸோ நம்மளுக்கு உருளைக்கிழங்கு இப்போது ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.